20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது சரிதா மற்றும் சூர்யா ஆகியோருக்கு ஸ்ரீதேவி மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு. அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக ராதாகிருஷ்ணா மகளிர் சுய உதவிக்குழு ஆற்காடு நலனி சபரி ஆகியோருக்கு 20 லட்சம் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது. உதயசூரியன் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சம் காசோலை சுய உதவிக்குழு கடன் தொகையாக வழங்கப்படுகிறது. ஸ்ரீ சத்யசாய் சுய உதவிக்குழு ஆற்காடு நகராட்சி ஷாலினி கோமதி ஆகியோருக்கு 20 லட்சம் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது. நாராயணி அம்மன் மகளிர் சுய உதவிக்குழு ஆற்காடு நகராட்சி சங்கீதா ராகிதிகா ஆகியோருக்கு 20 லட்சம் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பொன்னியம்மன் மகளிர் சுய உதவிக்குழு திமிரி ரோஹிணி பிரேமா ஆகியோருக்கு 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது. சுய உதவிக்குழு கடன் தொகையாக மலரும் மொட்டும் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 19,050 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. கல்யாண சுந்தரி பவித்ரா பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக உண்மை மகளிர் சுய உதவிக்குழு சோளிங்கர் சுகன்யா காந்தா ஆகியோருக்கு 19 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்படுகிறது. மல்லிகைப்பூ மகளிர் சுய உதவிக்குழு கலவை பேரூராட்சி துர்கா கல்பனா ஆகியோருக்கு 17,000 ரூபாய் மதிப்புள்ள 17 லட்சம் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது. இளம் கதிர் மகளிர் சுய உதவிக்குழு காவேரிப்பாக்கம் ஜோதிகா குப்பு ஆகியோருக்கு 12 லட்சம் மதிப்புள்ள காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டையினை பெற்றுக்கொள்வதற்காக அஞ்சலி சிலம்பரசன் அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக அனுஷா அவர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. அடையாள அட்டையினை பெற்றுக்கொள்வதற்காக நவசக்தி மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த மாலா அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக கலாவதி அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. சிவஜோதி மகளிர் சுய உதவிக்குழு. தொடர்ந்து விஜயசாந்தி அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. அன்னை மகளிர் சுய உதவிக்குழு வாலாஜா வட்டம். தொடர்ந்து பூர்ணிமா செல்வம் அவர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திவ்யா தாமோதரன் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது.
தொடர்ந்து குணா செல்வம் அவர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து புவனேஸ்வரி அவர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. கோமதி அவர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை தற்போது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக சுகன்யா அவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்படுகிறது. 2,36,875 ரூபாய் மதிப்புள்ள வீட்டு மனை பட்டா வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து வீட்டு மனை பட்டாவை பெற்றுக்கொள்வதற்காக மஞ்சுளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 13 லட்சம் மதிப்பீட்டில் வீட்டு மனை பட்டா வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து சத்யா அவர்களை வீட்டுமனை பட்டா பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து விஜயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 7,10,424 ரூபாய் மதிப்பீட்டிற்கான வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திரு பிரகாஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 7,28,000 மதிப்பீட்டில் வீட்டுமனை பட்டா அவருக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து சித்ரா அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சாந்தி அவர்களுக்கு 3,99,250 மதிப்பீட்டில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வீட்டுமனை பட்டா பெற்றுக்கொள்வதற்காக மாலதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொடர்ந்து கோட்டீஸ்வரி அவர்களுக்கு 3,78,884 ரூபாய் மதிப்பீட்டில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஹேமலதாவிற்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. தொடர்ந்து தனலட்சுமி அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பபிதா அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்ததாக காஞ்சனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொடர்ந்து அமிதா பானு அவர்களுக்கு 2,19,600 மதிப்புள்ள வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. தொடர்ந்து தீபிகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்ததாக புதிய மின்னணு குடும்ப அட்டை பெற்றுக்கொள்வதற்காக திரு ரமேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தனலட்சுமி அவர்களின் கணவர் திரு ரமேஷ் அவர்கள். அவர்களை தொடர்ந்து புதிய மின்னணு குடும்ப அட்டையை பெற்றுக்கொள்ள மசீரா கௌசர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக கட்டுமான தொழிலாளர் பணியிடத்து விபத்து மரணம் நிவாரண தொகையாக 5 லட்சத்தை பெற்றுக்கொள்வதற்காக மஞ்சுளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக கல்வித் தொகையாக பானுரேகா அவர்களுக்கு 50,000 காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திரு சாம்ராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் கடன் மதிப்பீட்டிலான கார் வழங்கும் திட்டம் ஸ்விஃப்ட் கார் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தூய்மை பணியாளர் நலவார அட்டை மணிமேகலை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திரு முருகன் அவர்களுக்கு வேளாண் இயந்திரமயமாக்கல் திட்டத்தின் மூலம் அவர்களுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வரலட்சுமி அவர்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பழங்குடியினர் நலவாரிய திறன் அட்டையை பெற்றுக்கொள்வதற்காக கலைவாணி ஏகாம்பரம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக பலராமன் அவர்களுக்கு தேய்ப்பு பெட்டி அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் மூலமாக ராஜேஷ் அவர்களுக்கு ஆணை வழங்கப்படுகிறது. சமூக நலத்துறை சார்பாக முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்துக்கான உமா நாகவேல் அவர்களுக்கு ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அன்பு அவர்களுக்கு தேசிய தோட்டக்கலை இயக்கம் நிகழ்வலை கூடாரம் அமைப்பதற்கான ஆணை வழங்கப்பட இருக்கிறது. அடுத்ததாக கலைவாணி அவர்களுக்கு பயிர்க்கடன் தொகை வழங்கப்படுகிறது.